அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சைத்தாள் ஐந்தின் இரண்டாவது பரீட்சைத்தாளின் நான்காவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கும் காணொலியில் சந்திக்கின்றேன். இந்த பரீட்சையை வெற்றி கொள்வதற்கு விடாமுயற்சியும், அதாவது வினாத்தாள் ஒன்று கடினமானதாக இருப்பதாக கருதப்படுவதால் அதில் நிறைய பயிற்சிகளும் விடாமுயற்சியுடன் செய்து பழகினால் நிச்சயமாக அந்த பரீட்சையை வெற்றி கொள்ள முடியும். அதற்கு நாங்கள் எங்கள் மனதளவில் ஒரு உத்வேகத்தோடு, மன உந்துதலோடு, அதாவது எங்களோட முன்னேற்றத்துக்கு நாங்கள் தான் முயற்சி செய்யணும், எங்களுக்காக இன்னொருவர் முயற்சி செய்ய முடியாது. அப்போ அது பெற்றோர் உணர வேண்டும். முதல்ல முதல் பெற்றோர் முயற்சி செய்து பிள்ளைக்கு ஊட்ட வேண்டும். பெற்றோர் அதில் அதிக கரிசனை செலுத்த வேண்டும். பிள்ளைக்கு அதில் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ண வேண்டும். இப்படி உண்டு பண்ணினால்தான் இந்த ஆரம்ப பரீட்சையான இந்த தரம் ஐந்து, அதாவது முதல் முதல் அந்த பிள்ளை சந்திக்கின்ற அரச பரீட்சை. ஏனென்றால் இதுவரையில் அந்த பிள்ளை சும்மா பாடசாலை மட்ட பரீட்சைகளைத்தான் சந்தித்திருக்கு. அப்போ இதுதான் உண்மையாக அந்த பிள்ளைன்ற உள்ளார்ந்த ஆற்றல் திறமைகளை வெளியில் காட்டுகின்ற பரீட்சை. இதுவும் நுண்ணறிவு சார்ந்த வினாத்தாள் ஒன்றில் பெறுகின்ற புள்ளிகள் தான் முக்கியத்துவமானது. இரண்டும் முக்கியத்துவம் தான். ஆனால் இரண்டு பாடசாலை பாடப்பிறப்பிலே என்றபடியால் அதில் ஓரளவு இலகுவாக புள்ளி புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். வினாத்தாள் ஒன்றில் பெறுவதற்காகத்தான் நான் இந்த ஐந்து முன்னோடி பரீட்சைத்தாள்களையும் வெளியிட்டு அதனூடாக மாணவர்களை வினாத்தாள் ஒன்றுக்கு பயிற்சி அளிக்கிறேன். இது மட்டும் போதும் என்று கருதிவிட வேண்டாம். கடந்த கால அரச பரீட்சைத்தாள்கள் என்னைய போல பலர் பேர் தயாரிக்கின்ற முன்னோடி பரீட்சைத்தாள்களையும் செய்வது நல்லது. ஆயினும் சில பரீட்சைத்தாள்கள் அபரிமிதமாக பிள்ளைக்கு ஒரு திணிப்பாக மாறிவிடாத அளவில் ஒரு கட்டுக்கோப்போடு தயாரிக்கப்படுற பரீட்சைத்தாள்களை பார்த்து செய்வது நல்லது. ஏனென்றால் சிலர் சிலர் நான் அதை சொல்ல விரும்பவில்லை, அதை சொல்ல வேண்டி இருக்கின்றது, வியாபார நோக்கத்தோடு கூடி இதை செய்கிறார்கள். அதாவது பணம் பண்ணுவதற்காக. கல்வியிலே கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டும், அக்கறை இருக்க வேண்டும் என்றதை தவிர்த்து அவர்கள் சும்மா தேவையில்லாமல், அதாவது அங்கே இருக்கிறது இங்கே பருக்கி, இங்கே இருக்கிறது அங்கே பருக்கி போடுவார்கள். அப்படிப்பட்ட அதாவது பிழையான வழியிலே செய்கிற பரீட்சைகள், அதாவது பிள்ளைகளை மயக்கிற கேள்விகள், ஆக மயக்கிற அவைக்கே விட தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் தவிர்த்து கொண்டு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நான் இப்பொழுது வினாத்தாள் இரண்டின் நாலாம் பக்க வினாக்களுக்கு விடை தருகின்றேன், விடை காணும் விளக்கம் தருகின்றேன். கவனியுங்கள். நன்று.
இது அதாவது இரண்டாவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாளின் பத்தொன்பதாவது வினா. ஒரு போட்டி நிகழ்ச்சிக்காக சமமான நிறையுடைய ஐந்து மாணவர்கள் இங்குள்ளனர். இவர்களின் மொத்த நிறை இருநூறு கிலோகிராம் ஆகும். இவர்களில் இருவர் வெளியேற சமமான நிறையுள்ள பாரம் குறைந்த மாணவர்கள் மூவர் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். இப்பொழுது அறுவரினதும் நிறை இருநூற்றி பத்து கிலோகிராம் ஆகியது. புதிதாக இணைந்த மாணவர் ஒருவரின் நிறை யாது? ஒரு போட்டி நிகழ்ச்சிக்காக பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகள் ஐந்து மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய மொத்த நிறை இங்கே தரப்படுகின்றது. அவர்களுடைய மொத்த நிறை இருநூறு கிலோகிராம் என்று சொல்லப்படுகின்றது. அதில் ரெண்டு பேரை நீக்கிவிட்டு திரும்ப மூன்று பேர் அதில் இணைக்கப்படுகின்றார்கள். அப்ப இணைத்த உடனே இப்ப ஆறு பேர் ஆகிவிட்டது. அந்த ஆறு பேருடைய நிறை இருநூற்றி பத்து கிலோகிராம் என சொல்லப்படுகின்றது. இதிலே ஒருவரின் நிறை எவ்வளவு என்பதுதான் கேள்வி. இப்போ உங்களுக்கு கேள்வி தெளிவாக விளங்கினால் விடை காண்றது சுலபம். இப்ப எங்களுக்கு முதல்ல இந்த ரெண்டு பேர் நீக்கப்பட்டால் அவை ரெண்டு பேர்த்த நிறையும் எங்களுக்கு தெரியணும் என்றபடியால் நாங்க ஐந்து பேர்த்த நிறைய ஐந்தால வகுத்தால் ஒரு ஆளுடைய நிறைய வருகின்றது. அதை இரண்டால பெருக்கினால் ரெண்டு பேர்த்த நிறை எங்களுக்கு கிடைக்கின்றது. ரெண்டு பேர்த்த நிறை எண்பது கிலோகிராம். அப்ப இருநூறுல எண்பதை நீக்கினால் எங்களுக்கு தெரியுது நூற்றி இருபது. பிறகு மூன்று பேரை சேர்த்த உடனே இருநூற்றி பத்து என்றால் இருநூற்றி பத்துல நூற்றி இருபதை கழித்தால் தொண்ணூறு. அது மூன்று பேர்த்த நிறை. அதை மூன்றால வகுத்தால் ஒரு ஆளுடைய நிறை முப்பது என்பது எங்களுக்கு புலனாகின்றது. இது ஒன்றுக்கு ஒன்று கலந்து நான் செய்கிறேன். அப்ப கடைசியில நிறை முப்பது கிலோகிராம் ஒரு, அதாவது பாரம் குறைந்த சேர்ந்த ஒரு வெற்ற நிறை முப்பது கிலோகிராம். இது முப்பது, இது முதல்ல நாற்பது, அவரை நீக்கி சேர்த்தது முப்பது. இவரும் முதல்ல நாற்பது, நீக்கி சேர்த்தது முப்பது என்பதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே என்ன தேவை?
கணிப்பு முறைகள் என்ன மாதிரி கணித்து கண்டுபிடிக்கிறேன் என்பதும் இதை வாசித்து புரிந்து கொள்றதுதான் முக்கியமானது. சரி, இனி அடுத்த இருபதாவது வினாவை பார்வையிடுவோம். அதாவது இருபதாவது வினாவிலே ஒன்றிலிருந்து ஆறு வரையிலான எண்களை எழுதிய தாயக்கட்டையில் எதிரெதிர் பக்கங்களின் கூட்டுத்தொகை சமம். இதன்படி ஒன்று நாலு ஐந்தின் எதிர்பக்க எண்கள் முறையே யாவை என்று கேட்கப்படுகின்றது. எங்களுக்கு எப்ப தெரியும், ஒரு வலிமையான தாயக்கட்டையில ஒன்றிலிருந்து ஆறு வரையும் தான் எழுதுறது. தாயக்கட்டையில இலக்கம் இருக்கும். அந்த இலக்கங்கள் எண்ணிக்கை அழகா பா காட்டுறேன் பாருங்கோ. அது ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு. இப்ப இது நாங்கள் ஆரம்பத்தையும் இறுதியையும் கூட்டினால் ஏழு, இரண்டாவதையும் ஐந்தாவதையும் கூட்டினால் ஏழு, மூன்று மூன்றாவதையும் நாலாவதையும் கூட்டினாலும் ஏழு. அப்ப இந்த அடிப்படை கருத்துல தான் எதிர் எதிர் எண்கள் தாயக்கட்டையில் அமைவது இயல்பு. அப்போ ஒன்றுக்கு எதிராக எது இருக்கும்? ஆறு இருக்கும். பாருங்க, ஒன்றுக்கு எதிராக ஆறு இருக்கின்றது. நாலுக்கு எதிராக இருக்கும் மூன்று, நாலுக்கு எதிராக மூன்று இருக்கும். நாலுக்கு எதிராக மூன்று இருக்கின்றது. ஐந்துக்கு எதிராக இரண்டு இருக்கும். ஐந்துக்கு எதிராக இரண்டு இருக்கின்றது. அப்ப ஐந்துக்கு எதிராக ரெண்டு. அப்ப எங்களுக்கு தெரியுது, இப்ப இங்க கேட்கப்பட்ட முறையில தான் நாங்க விடையளிக்க வேண்டும். அப்ப முறை என்று எடுத்து நாங்க என்ன செய்கிறோம்? ஒன்றுக்கு எதிராக ஆறை கூட்டினால் ஏழு, நாலுக்கு எதிராக மூன்றை கூட்டினால் ஏழு, ஐந்துக்கு எதிராக ரெண்டை கூட்டினால் ஏழு. அப்ப ஆறு மூன்று இரண்டு என்ற இரண்டாவது விடையே பொருத்தமானது. இனி அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தாரன், கவனிங்கோ. ஒரு மந்திரவாதி கூடை ஒன்றில் ஒரு முட்டையை வைத்து மந்திரம் செய்ய தொடங்கினார். என்ன ஆச்சரியம்! அவர் கூறியது போல் ஒவ்வொரு நிமிடமும் முட்டைகள் இரட்டிப்பாகி பெருகிக் கொண்டிருந்தன. எட்டாவது நிமிடம் கூடை பூர்ணமாக நிரம்பிவிட்டது. எனவே கூடை கால்வாசி அரைவாசி நிரம்பியது முறையே எத்தனையாவது நிமிடங்களில் என கேட்கப்படுகின்றது. இப்படியாக ஒரு கூடை இருக்கின்றது பிள்ளைகள். இந்த கூடைக்குள்ள ஒரு மந்திரவாதி ஒரு முட்டையை வைக்கிறார்.
அடுத்த நிமிஷம் அது ரெண்டாகுது, அடுத்த நிமிஷம் நாலாகுது, அடுத்த நிமிஷம் அது எட்டு ஆகுது, அடுத்த நிமிஷம் பதினாறு ஆகுது. அப்ப இப்ப என்ன கேட்கப்படுது? எட்டு நிமிடங்கள்ல அது ரம்பிட்டது, நிரம்பி விட்டது. முட்டைகளால முழுவதும் முட்டைகளால ரம்பி விட்டது எட்டு நிமிடத்துல. இப்ப அந்த கூடு கால்வாசி அரைவாசி நிரப்பியது முறையே என்று கேட்டிருக்குது. அப்ப ஆறாவது நிமிடத்திலே கால்வாசியா இருந்திருக்கும், காவாசி. ஏழாவது நிமிடத்துல அரைவாசியா இருந்திருக்கும், அந்த இரு மடங்கு. எட்டாவது நிமிடத்துல முழுவதும் ரம்பி இருக்கும். அப்ப ஆறு ஏழு என்ற விடைதான் பொருத்தமானது. இனி அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கோ. இப்ப இந்த கேள்விகள்ல உள்ள சொற்களை வாசிக்கிறதுல கவனம் இருந்தால் கேள்வி இலகுவானது. கீதா சீதா எனும் இருவர் அதிகாலையில் சந்தைக்கு சென்று மொத்த வியாபாரியிடம் மாம்பழங்களை வாங்கி சில்லறையாக விற்பது வழக்கம். ஒரு நாள் இருவரும் சம எண்ணிக்கையான மாம்பழங்களை வாங்கி அன்று மாலை வேளைக்குள் விற்று முடித்து விட்டார்கள். கீதா முப்பத்தி மூன்று ரூபாய் படி வாங்கியதை நாற்பத்தி நாலு படியும், சீதா நாற்பத்தைந்து படி வாங்கியதை ஐம்பத்தி ஐந்து படியும் விற்பனை செய்தனர். அவர்களில் அதிக லாபம் பெற்றது யார்? ரெண்டு சிறுவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டுக்கு வருமானத்துக்காக மாம்பழம் வாங்கி சந்தையில விற்பார்கள். அப்ப இந்த கீதா சீதா என்கின்ற அந்த சிறுமிகள் தான் வாங்கி விற்கிறவர்கள். இந்த கீதா என்பவள் என்பவள் முப்பத்தி மூன்று ரூபாவுக்கு வாங்கி அவள் நாற்பத்தி மூன்றுக்கு விற்பாள். சாரி, நாற்பத்தி நாலுக்கு விற்பாள். நாற்பத்தி மூன்றுக்கு அல்ல, நாற்பத்தி நாலுக்கு. இங்க பாருங்க, முப்பத்தி மூன்றுக்கு வாங்கி நாற்பத்தி நாலுக்கு விற்பாள். அப்ப அவளுக்கு கிடைக்கிறது எவ்வளவு? பதினொரு ரூபா. ஒரு மாம்பழம் விற்கிறதுல பதினொரு ரூபா. இங்க எத்தனை என்று எங்களை சொல்லியில்லை, சமமான எண்ணிக்கை என்றுதான் சொல்லப்படுது ரெண்டு பேரும். ஆனா சீதா என்பவள் எவ்வளவுக்கு வாங்குறாள்? நாற்பத்தைந்துக்கு வாங்கி ஐம்பத்தி ஐந்துக்கு விற்கிறாள். அப்ப அவளே கிடைக்கிறது ஒரு மாம்பழத்துல பத்து ரூபாய். அப்ப அதிக லாபம் பெறுவது யார் என்றால் கீதா என்ற முதலாவது விடைதான் பொருத்தமானது. இந்த கேள்வி மிக இலகுவானது. இந்த கேள்விகளை வாசிக்கிற போது இந்த பிள்ளைகள் முப்பத்தி மூன்றுக்கும் நாற்பத்தி நாலுக்கும் இடையில பத்து வித்தியாசம் என்று தவறாக கருதி போட்டு என்ன ரெண்டும் சமனாயிருக்கு. அப்ப என்னென்று விட காண்றது என்று ஏனென்றால் இது முப்பத்தி மூன்று, இது நாற்பத்தி மூன்றா இருந்தா பத்து தான், ஆனா இது நாற்பத்தி நாலு. அப்ப அந்த எண்களின் மயக்கம், இது நாற்பத்தைந்து, இது ஐம்பத்தைந்து, இதே மாதிரி இது முப்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு என்றோன்னு ஒரே இலக்கம் போல எண்களை பாவித்து கொண்டு மயக்கம் அடைவது. அப்ப உண்மையிலேயே இதிலே அதிக லாபம் பெற்றவர் கீதா என்பது. இப்படியான சிறு மயக்கங்கள் தான் பிள்ளைகள்ல ஒரு குறைந்த புள்ளிகளை எடுக்க வைக்கிறது. இந்த சிறு மயக்கங்களை நீக்கி கொண்டால் மிக திறமசாலியாக மாறிக்கொள்ள முடியும். இனி நாங்கள் இருபத்தி மூன்றாவது இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடை காண முயற்சி செய்வோம். கவிஷன், கவின், கரன், ராமன், பாலன் ஆகியோர் ஐந்தாம் தர பிள்ளைகள் ஆவார்கள். இங்கே ஐந்து பேரை பற்றி சொல்லப்படுகின்றது. ஐந்து பேர பெயர், அவர்கள் ஐந்து பேரும் ஐந்தாம் தர பிள்ளைகள் ஆவார்கள் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் ஒரு நாள் தங்கள் நிறைகளை தராசில் அளந்து ஒருவருக்கொருவர் ஒப்பிட்டு பார்த்து கூ சில கூற்றுக்களை கூறினார்கள். அவர் தங்களுடைய நிறைகளை தராசில பார்த்துவிட்டு ஒவ்வொரு ஆள் தங்களுடைய கூற்றுக்கள் தகவல்களை கூறுகிறார்கள். அப்ப முதல்ல கவிஷன் சொல்றான். முதல்ல சொல்றது கவிஷன். கவிஷனாகிய நான் கவினிலும் பாரம் கூடியவன். அப்ப நாங்க கவிஷன் என்பதை எடுத்துக்கொண்டால் பாருங்கோ, இப்ப கவிஷன் சொல்கின்றான், அல்ல நான் பேனா எடுக்கணும், சரி. கவிஷன் கூறுகின்றான், கவிஷன் நான் கவினிலும் பாரம் கூடியவன், ஆயினும் கரனிலும் பாரம் குறைந்தவன். அப்ப இந்த மூன்று பேரிலே ஹரன், கவிஷன், கவின் என்ற மூன்று பேற்ற நிறைகளும் ஒப்பிடப்பட்டுவிட்டது. கவிஷன் என்ன சொல்றான்? கூற்று ஒன்று, நான் கவினிலும் பாரம் கூடியவன், நான் கவினை விட பாரம் கூடியவன், ஆனா கரனிலும் பாரம் குறைந்தவன் என்று சொல்லுகின்றான். இங்க கவிஷன் தான் கூற்று கூறியிருக்கிறான். அடுத்து இந்த நாலு பேர் ஐந்து பேர்ல இருக்கிற ராமன் என்றவன் சொல்றான், ராமன் ஆகிய நான் கவிஷனிலும் பாரம் குறைந்தவன். அப்ப நான் கவிஷனை விட, இந்த ராமன் என்ன சொல்கின்றான், நான் கவிஷனை விட பாரம் குறைந்தவன். இந்த கவிஷனை விட பாரம் குறைந்தவன் ராமன். ஆனா இப்ப ராமனை பற்றி நாங்கள் அடுத்த வாக்கியத்தை பார்த்தா தான் எங்களுக்கு அவர் கவினை விட கூடவா குறையானு. ராமன் ஆகிய நான் கவிஷனிலும் பாரம் குறைந்தவன், ஆயினும் பாலனிலும் பாரம் கூடியவன். அப்ப பாலன் இங்கே இல்லாதபடியால் இந்த கவிஷன் பாலனை விட பாரம் கூடியவன் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த பாலன் இங்கே வருவாரா அல்லது இங்கே வருவாரா என்பது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இவரை விட, அதாவது ராமன் என்பவர், இப்ப ராமன் என்றவன் தான் கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ராமன் என்பவன் கவிஷனை விட பாரம் குறைந்தவன். ஆனா அவன் ராமன் மேலே இருக்கு. இதுதான் பாலனோட பாலனோட சொல்றான். பாலனை விட பாரம் கவிஷனை விட பாரம் குறைந்தவன், பாலனை விட பாரம் கூடியவன். அப்ப பாலன் இதுவா அதுவா என்பது இப்ப நிச்சயம் இல்லை. இப்ப இவர்கள் என்ன மயக்கம் என்றால் யார் இந்த இருவர் இல்ல பாரம் மிக குறைந்தவர் என்பது நிச்சயம் இல்லை. சில வேளை கவினாக இருக்கலாம், சில வேளை பாலனாகவும் இருக்கலாம். இந்த கூற்றை வாசித்தா விளங்கணும் உங்களுக்கு. ராமனாகிய நான் கவிஷனிலும் பாரம் குறைந்தவன். அப்ப கவிஷன் ஒன்று முதல் கரன், இரண்டாவது கவிஷன், மூன்றாவது இராமன், நாலு ஐந்து பாலனா கவினா என்று எங்களுக்கு தெரியவில்லை, அல்லது கவினா பாலனா என்பது தெரியவில்லை. இதற்கேற்ப ஐவரிலும் பாரம் கூடியவரும் ஐவரிலும் பாரம் குறைந்தவரும் ஐவரிலும் பாரம் குறைந்தவராகவும் பாரம் கூடியவராகவும் பாரம் குறைந்தவராகவும் இருக்க முடியாதவர்கள் யாவர் என்று கேட்கப்படுகிறது. பாரம் கூடியவராக கூடியவரும் என்றது பாரம் குறைந்தவராகவும் இருக்க முடியாதவர்கள் முறையே யாவர் என்றால், இதுல பாரம் கூடியவரும் என்பது அவர் இருக்க முடியாது என்ற கருத்திலே பார்க்கக்கூடாது. இதில் ஒரு ஆள் தான் பாரம் குறைந்தவராக இருக்க முடியாதாக இருக்கும். அப்ப இதிலே நிச்சயமாக கரன் என்பவன் பாரம் கூடியவன், அவன் இருக்க முடியும். அப்ப பாரம் குறைந்தவராக பாலன் அல்லது கவின் இருக்க முடியும். அப்ப அதற்கான விடை இதுதான் பொருத்தமானது, ராமன் அல்ல. அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானது. இந்த சொல் மயக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கேற்ப ஐவரிலும் பாரம் கூடியவரும் ஐவரிலும் பாரம் குறைந்தவர்களும் குறைந்தவராகவும் இருக்க முடியாதவர்கள் யாவர் என்ற உடனே பிள்ளைகள் என்ன போகிறது, இதுவும் கூடியவராய் இருக்க முடியாதவர், இவர் தானே கூடியவராய் இருக்க முடியாது, இவர் தானே குறைந்தவராய் இருக்க முடியாது. ஏன் இவர் ரெண்டு பேரும் குறைந்தவையா இருக்கலாம் தானே. ரெண்டு பேர் இருக்கிறபடியால் கூடியவராக இவர்கள் இருக்கலாம், குறைந்தவராக இருக்க முடியாது. அந்த சொல் மயக்கத்தை தவிர்த்து நீங்க வினாவை விளங்கிக் கொள்ள வேண்டும். நல்ல பிள்ளைகள்.